இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இந்த காணொளி வழியாக நான் உங்களை சந்திப்பதில் வாழ்த்துவதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகின்றேன். இது ஒரு விசேஷமான நாள். உலகமெங்கும் இன்றைக்கு தந்தையர்களை கௌரவித்து கொண்டு இருக்கிற ஒரு விசேஷமான நாள். சிலர் சொல்லுவாங்க, தந்தையர் தினம் வந்து தாயார் தினம் மாதிரி இல்லை அப்படின்னு. அது உண்மை தான். தாயாருங்களுக்கு தான் ரொம்ப புகழ் அதிகம் இருக்கும். ஃபோன் கால்ஸும் வாழ்த்துக்களும் அதிகமாக இருக்கும். தந்தையர் தினம் வரும்போது மற்றவங்க அவங்க ஃபோன் எடுத்து அப்பா அவங்களுக்கு ஃபோன் அப்படி தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனால் இருப்பினும் இன்றைக்கு தந்தையர்களை பற்றி நான் பேச வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், மார்க்கு 5ஆம் அதிகாரத்தில் ஒரு சின்ன ஒரு போர்ஷன் இருக்குது. அந்த மார்க் அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், ஜெயரஸ் என்ற ஒரு ஆலய தலைவர் இருக்கிறார். இயேசு அப்போ தான் ஒரு பிசாசு பிடித்தவனை விடுதலை செஞ்சுட்டு வருகிறார். அந்த நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆலயத்தில் இருக்கிறவர்கள், பக்தி உள்ளவர்கள் இயேசு அதிகமாக விரும்பவில்லை. பிசாசு பிடிச்சவங்க விரும்பி வந்தாங்க. பாருங்கள், என்ன ஒரு விசித்திரமாக இருக்கிறது. ஆனால் இருப்பினும் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு அற்புதம் நடந்த பிறகு அவரை யாருமே அந்த ஊரில் ஏற்றுக்கவில்லை. கடரின் என்ற ஊர் எல்லாம் சீக்கிரமாக போயிருங்கன்னு துரத்திட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து கொண்டு அவர் பட்டணத்துக்கு வருகிறார், கப்பர்நகூமுக்கு வர்றார். கப்பர்நகூம் வந்து அவருடைய HQ, அங்கே தான் இருந்து அவருடைய வேலைலாம் செய்வார். அங்கே வந்த உடனே திரளான கூட்டம். இயேசு வந்தாலே உங்களுக்கு தெரியும், சரியான தெரியாத திரளான கூட்டம் வரும். அப்போ ஆலய தலைவராக ஜெயரஸ் வருகிறார். ஜெயரஸுடைய மகள் வந்து ரொம்ப சீக்காக இருக்கிறாங்க. 12 வயசு சிறுமி, என்ன சீக்குன்னு தெரியல, மர்மமான ஒரு சீக்கு, சாகும் தருவாயில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சீக்கு வந்து அவர் கெஞ்சுக்கிறார். அது வந்து உண்மையில ஒரு மான பிரச்சனை தெரியுமாங்க. அவர் வந்து ஒரு மத தலைவர், இயேசு தேடி வர்றது வந்து ஒரு டேபுவான ஒரு காரியம் அது. ஆனால் இருப்பினும் அதெல்லாம் அவர் பொருட்படுத்தவில்லை. என் மக பொழைக்கணும், என் மக சுகமாகணும் என்று ஒரு டெஸ்பரேட்டில் வர்றாரு. இதைத்தான் விசுவாசத்தை காட்டுகிறது. எனக்கு அன்பான இந்த நாட்களில் வந்து தந்தையர்கள் மத்தியில் விசுவாசம் அப்படியே தேஞ்சு போய் கிடக்கிறது பார்க்குறோம். எந்த தந்தையர்களும் குடும்பத்துக்காகவும் எதுக்காகவும் ரொம்ப கர்த்தரை வந்து தேடுவது கிடையாது. ரொம்ப குறைவு இருக்கிறாங்க. அவங்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆனால் இருப்பினும் நிறையா பேர் இன்றைக்கு கிரைசிஸ் வரும்போது அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க. ஆனால் ஆலய கதவு தட்டுவதில்லை. ஆனால் இந்த ஆள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இயேசுட்ட வருகிறார். அப்போ இயேசு இந்தா வர அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போய் கொண்டு இருக்கும் போது உங்களுக்கு அது உங்களுக்கு தெரியும், இடையில வந்து ஒரு 12 வயசு பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரீ வந்து குறுக்கிடுகிறான். அவளுக்கும் ஒரு அற்புதம் வேணும். அவர்கிட்ட உள்ளது எல்லாத்தையுமே செலவு பண்ணி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அவளுக்கே. She became poorer and poorer and poor. அப்படி தான். அப்போ கடைசியில் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு பின்னால் அவரை வந்து தொடணும் என்று வருகிறாள். அந்த சமயம் திரளான கூட்டம். அப்புறம் எப்படியாவது அவருடைய காமனை, அவருடைய வஸ்திரத்தை தொட்டு சுகமாகணும் என்ற அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை. அந்த ஸ்திரீ இயேசுடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே அவரிடத்துல இருந்து வல்லமை புறப்பட்டு அந்த நிமிஷமே அவர் சுகமாகிட்டார். இது வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன். அந்த காலகட்டத்தை நீங்கள் நினச்சி பாருங்க, ஜேரஸ்க்கு எப்படி இருந்திருக்கும், என்னடா இந்த மாதிரி ஒரு ஆவலாக இருக்குது இந்த நேரத்தில், இந்த மாதிரி ஒரு காரியத்தில். ஆனாலும் அவங்க நினைத்தால் சுகமாகிட்டா அமைதியாக போயிடலான்னு. ஆனால் இயேசுக்குள்ளாக ஏதோ ஒரு வல்லமை புறப்பட்டது போல ஒரு ஃபீல் வந்துச்சு. அது கேட்குறாரு பாருங்க, யார் என்னை தொட்டது? அப்போ அங்கே உள்ள சீசர்லாம் சொல்கிறாங்க, ஐயா இவ்வளோ கூட்டம் இருக்குது, உங்களை எல்லாம் நெருக்கிட்டு வராங்க, யார் உங்களை தொட்டதுன்னா அது எப்படி? அப்போ இல்லை, இங்கே வந்து எனக்குள்ளாக இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு எனக்கு தெரியும், யாரோ என்னை வித்தியாசமாக தொட்டாங்க, விசுவாசத்தை தொட்டிருக்காங்க. பாருங்க, இங்கே தான் விசுவாசம் ஆப்ரேட் பண்ணுது. ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கும் விசுவாசம் 24 ஹவர்ஸ் நமக்குள்ளாக அந்த விசுவாசம் இருந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்க, இன்னைக்கு இருக்கு நாளைக்கு இல்லை, அப்படி இல்லை. அதாவது வானிலை மாதிரி இருக்கக்கூடாது. 24 மணி நேரம் நமக்குள்ளாக இந்த விசுவாசம் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொட்டு சுகமாயிட்டு போகலான்னு நினைச்சா. ஆனால் இயேசு அவளை வெளியே கூட்டிகிட்டு வந்து, அதாவது வெளியே கொண்டு வந்து யார் எது அப்படி கேட்ட உடனே அவன் சொல்கிறான், ஆமாய்யா நான் தான் சீக்கா இருந்தேன், இந்த மாதிரி என்னோடய பிரச்சனை எல்லாம். அப்புறம் அவர் சொல்கிற ஒரு வாழ்த்து செய்தி சொல்கிறாரு, மகளே உன் விசுவாசம் உன்னை சுகமாக்கியது, சமாதானத்திருப்போம். அதுக்கடையில் திரும்பி போகும் நேரத்தில் ஒரு செய்தி வருது பாருங்க, ஜேரஸ் வீட்டில் இருந்து. அவங்க செய்தி கொண்டு வரவனோட மூஞ்ச பார்த்தோன்னே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் ஏதோ ஒரு பேட் நியூஸ் அங்கே நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஷுவலி அங்கே ஒரு பேட் நியூஸ் என்னவென்றால் அந்த பிள்ளை வந்து இறந்துருச்சு. ஜேரஸ் அப்படியே அங்கலாச்சிருப்பாரு. ஆனாலும் அவர் விடுறதா இல்லை. அவர் உண்மையில அவருக்கு தெரியும் அவருடைய அசைக்கப்படாத நம்பிக்கை. என் பிள்ளை செத்திருந்தாலும் இவர் வந்து அந்த பிள்ளைக்கு உயிர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார் என்ற அப்படிப்பட்ட ஒரு பிடிவாதமான ஒரு நம்பிக்கை அவருக்குள்ள இருந்துச்சு. அதே மாதிரி இயேசு சொன்னாரு, கவலைப்படாத, நம்ம போகலாம், let's proceed அப்படின்னு. வீட்டுக்கு வந்து பார்த்தா உண்மையில அந்த பிள்ளை செத்துக்கிறது. ஆனால் தூரத்தில் போயிட்டு இருக்கும்போதே அந்த பிள்ளை வந்து அங்கே செத்ததுக்கான அங்கே அறிகுறி எல்லாம் அங்கே வந்து சடங்கு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. மோனஸ் இருக்கிறாங்க, எல்லாம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு அப்படி இருக்கிறாங்க. அப்போ இயேசு போனேன்னு சொல்கிறாரு. 3 பேர் சீசரை, முக்கியமான சீசர் கொண்டு போகிறாரு. பேதுரு, யோவான், இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு போகிறாரு பாருங்க, ஜேம்ஸ். கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாரும் வெளியாக்கிட்டு அந்த பிள்ளைய போய் அப்படியே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு ஒரு வார்த்தை, அவர் சாவலை, அது தூங்கிட்டு இருக்குன்னு. வேடிக்கையாக இருக்குது கேட்குறதுக்கு, உலகத்துக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் இயேசுடைய பார்வையில் அவரால் முடியாது ஒன்றும் இல்லை. அந்த தகப்பனுடைய விசுவாசத்தை அவர் மதிக்கிறார், மதிச்சாரு.
உடனே போய் அந்த பிள்ளையுடைய கையை தூக்கி கையை பிடிச்சி எடுத்தாரு பாருங்க, அந்த பிள்ளை அப்படியே எந்திரிச்சிருச்சு. என்ன ஒரு அற்புதமான It's a Father's Day gift for all the fathers. If you have the faith, the daring faith to believe God for your family, for your situation, for the nation, for the community. கர்த்தர் பெரிய காரியம் உங்களோட விசுவாசத்தை கொண்டு அவர் செய்வார். ஸோ அந்த நாளில் கூட நான் உங்களை வாழ்த்த முடியாது விரும்புகிறேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஃபாதர்ஸும் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். எப்போவுமே ஃபேத்தோடு இருங்க. ஏன்னா வாழ்க்கை என்பது எப்போவுமே ஒரு சவால் நிறைந்தது. எப்போ ஒரு சவால், சுனாமி எப்போ அடிக்கும் நமக்கு தெரியாது. ஆனாலும் எப்போவுமே நம்ம ஃபேத்தாக இருக்கணும். ஃபேத் இருந்தால் மவுண்டன்ஸ் கூட நவருங்க. ஸோ கர்த்தர் சோஸ்திரம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. வீட்டில் போய் படிங்க. மார்க்கு 5ஆம் அதிகாரம் 21லேருந்து 24 அதை படிங்க. அதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்கும். God bless you. Happy Father's Day.